Hello hi, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இது சூப்பரான ரசம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பொதுவாக நான்வெஜ் எடுத்தால் கண்டிப்பாக நம்ம ரசமும் ஆட் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் அப்படி தான், உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தேவையான மூணு தக்காளி எடுத்திருக்கேன். லெமன் சைஸு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா இது கரைச்சி விட்டுருங்க. இப்போ இது கூட ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போது அடுப்பில் பேனில் கொஞ்சம் மிளகு, சீரகம், மல்லி இதையும் போட்டு நல்லா கலந்துங்க. இதெல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் போதும். இப்போ இதை நல்லா ஆறினதும் மிக்சி ஜாரில் இதில் ஆட் பண்ணி ஒரு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச ரசத்தை கூட இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ ரசம் ரெடி. இப்போ இதை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், இது நல்லா தாளித்ததும் ரசத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் போல் நம்ம பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். நல்லா கொதி வந்துச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் சூப்பரான ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.